தட்டெல்லாம் தட்டெல்லாம் எடுக்க முடியாது. எல்லாம்
ஆனா நீ தலையாங்கிட்ட ஐயா டென்ஷனை காப்பிக்கிட்டு
என்ன கட்டு போட்டாலும் உன் கட்டு எந்திரிக்காதுமா.
கிளி பத்தி அது மாதிரி
கடுகெல்லாம் வாங்க முடியும்.
ஐயோ என்ன கடுவாடெல்லாம் விற்கிது.
கடையெல்லாம் சாத்தினாங்க. இப்போ போய் கடுகு வாங்க சொல்லிக்க.
தலையாங்கிட்ட ஐயா.
ஏ போதுமே, மயக்கம் வந்துட போதியா காலையில.
பட்டுன்னு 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 போயிடணுமா இருக்கிறதெல்லாம் அதே பாருங்க, பட்டுன்னு பட்டுன்னு போயிடணுமா நம்மெல்லாம். இப்போ பாரு, இந்தா ஏய் இந்தா சொல்றா.
ஐயோ
உன் ஜாமி வராதாங்க, இங்கேயே நிக்கிது.
ஆ நீ எத்தனை நாள் போனாலும் அந்த விட போறது இல்லை. இப்போ பாருப்பா, சொல்லு.
நீ பேசாரு
முறைச்சேன்னா மூஞ்சில போட்டுருவேன்.
மூக்குல வையாதா, மூக்குல வச்சு வச்சுட்டியா?
தலையடி அங்கிட்டு
ஏன் வாடை நல்லா இல்லையா? போடுறா. ஆட வாடை பிடிச்சிக்கடா. ஏன் சொல்லு, சொல்றியா? போறம்பாளையம் பாருப்பா. ஆ ம் சொல்லு சொல்லு. உன் பேர் என்ன? உன் பேர் என்ன?
ஆனா இன்னும் இருக்குதியா மந்திரம்? ஏயா நீ வேற
முடிக்கட்டும் யா, வாயா நீ உட்காரியாங்கண்ண
உக்காரியா நீ அங்கிட்டு தானே
என்ன
காம இருக்குதியா தாத்தா?
உக்காரு.
என்ன விடிய விடிய கேட்டுக்கிட்டே இருக்கிறதா? என்ன ராமாயணமா கேட்குறான்?
உட்காரு கேளு.
ஆ
நீ தான் கடுகு வாங்கிட்டு வர, பூண்டு வாங்கிட்டு வரக்கிற, உக்காருக்கிட்டு.
இப்போ கடையில் சாத்தன போகிறாரு.
ஆகத்தீரத்தான் சொல்லிக்கட்டும் பையா, வாயா.
இந்த வாய் அதுக்கு அதுக்கு வாய் தான் வலிக்குமா வலிக்காதா?
காலையில என்ன தெரியும் வலிக்கிறா வலிக்கலையான்னு.
ஆ சரியா சரியா.
இந்தா இந்தா இந்தா
வேண்டாமா?
இந்தா
எந்திரா
இல்லையா?
இந்தா.
குளிக்க கூடாது.
ஐயா இங்கிட்ட வந்து உக்காரியா?
இந்தாடா.
அடிச்சு விடாதடா.
ஏய், பேரை வாங்கு முதல்ல.
அடிச்சு விடாத.
பேரை வாங்கி க- க- எல்லாத்து பேரையும் வாங்கடா.
இந்தா.
ஓ நம சிவாய. ஆ.
இந்தா உனக்கு பிடிச்சிக்கா. இரு, இந்தா உனக்கு. இந்தா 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 புடி புடி இந்த புடி.
மடியில போடுறியா?
ஏன் என்ன ஒண்ணு?
எரியும்.
ஆ? ஏன் அதுக்கு ஒழுங்கா சொல்லு. ஆ?
இரு இரு இரு. இந்தா உனக்கு சந்தோஷமா கொடுக்குறேன், வச்சுக்க. இந்தா இந்தா பிடிச்சிக்க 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 பிடிச்சிக்க.
புளியெல்லாம் இங்க எல்லாம் மலையில
இந்தா இந்தா வச்சுட்டேன் வச்சுட்டேன். உனக்கு தான் கொடுத்துருக்கேன், நீ வச்சுக்க. நீ அதை எடுத்துடுறா நீ. ஆ, அதை கொடுத்தாச்சு, நான் அதை வச்சுக்கிட்டு நான் விடுறா நீ.
எரியுதா?
அப்பா
எரியுதுன்னா சொல்லு.
நீ உன் உன்னோட ஆவுசம்பளம் இதுக்குள்ளேயே சுத்த வேண்டியத, மேலே ஏற முடியாது, கீழே ஏற முடியாது.
என்ன சேட்டன் பார்வை.
சாலு வேணுமா போய் எடுத்துட்டு வாங்க, கொடியில தொங்குது.
பாலா?
இவர மாதிரியா?
சாலு போய் எடுத்துட்டு வாங்க, பாலா?
பில்லா? மழையும் இல்லை ஒண்ணும் இல்லை, பில்லு இங்க இருக்கு. கிள்ளி எல்லாம் இங்க இல்லையா?
அதான் மடியில மடியில வச்சிருக்கேன், வச்சுக்க.
ஆ, அதை கிள்ளி வச்சுக்க.
ஓம் நம சிவாய.
எங்க தொடு பாப்பா அதை.
நம சிவாய.
பாரு பாக்குற பார்வையே சரியில்லாம அது.
நம சிவாய.
எங்க எடு.
ஓம் நம சிவாய.
எடு.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அவன் தாட்டாத.
ஓம் நம சிவாய.
அதெல்லாம் ஒரு சில விஷயங்கள் இருக்குது.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அது அங்க முறுக்கம் இங்க முறுக்குது.
ஓம் ந- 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 வந்துரு, அவ்வளோதான். உன்னை உடச்சாச்சு, வேலை முடிஞ்சு போச்சு. இன்னொன்று போட்டுட்டா? ஆ. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
புள்ளைய போட்டு என் அவட்ட வந்து சொல்லிட்டு போ.
நம சிவாய. ஓம் நம சிவாய.
சீரியா அது இதெல்லாம் வந்தா தாயா வெளியில வரும்.
ஓம் நம சிவாய. என்ன உடைய மாட்டியா? தெம்பா இருக்கிறியா? திருப்பி நமசிவாய நமசிவாய நமசிவாய.
மடியில் எடுத்து வச்சுக்க.
ஓ நமசிவாய ஓ நமசிவாய.
வச்சிருக்கேன்ல, பத்திரமா எடுத்துக்க.
இது வேலைக்கு ஆவையா?
அதெல்லாம் மடியில் இருக்கிற வேலை செய்ய முடியாது. விட்றா நீ. நீ எந்திரிச்சுக்கிட்டு வாடா.
சரி அப்புறம் பார்த்துக்குவோம்.
ஓ, யாரா இங்கே வர சொன்னது?
நீ அங்கே போய் சாம்பிராணி மட்டும் போடுறா. நீ உன் வேலையை அது மட்டும்தான்.
கிளவாடி கூப்பிடுறாரு.
ஆ, உன் வேலையை மட்டும் நீ உருப்படியா இரு இரு, அதெல்லாம் அவன் தானே போடட்டும்.
நீ தான் இப்படி சாம்பிராணி போட்டானதா?
பிள்ளிப்பட்டியார் கடுகு வாங்கிட்டு வரேன், பூண்டு வாங்கிட்டு வரேன்ட்டு இருக்காரு.
எப்போ போய் கடை வாங்குறது? கடை சாத்திரம் போகிற
இன்னைக்கு நீ சாமானே வெளில போக முடியாது.
இந்த தள்ளி விடு.
வேணுமா இன்னொன்று சாப்பிட்றியா? ஆ ஆ ஆடு வேணுமா கோழி வேணுமா? கோழியா கொடுக்கவா ஆடா கொடுக்கவா?
நீங்கள் மனுஷன்தான் வேணும்.
மனுஷன் தான் வேணுமா?
மனுஷன் தான் வேணும்.
இப்போ கொடுத்துருவான்.
ம்
அது மாதிரி அங்கிட்டு உறுதியாக
சரி
இப்போ தொட்டு பார்த்தீங்கன்னா மனுஷன் எப்படி இருக்கான்னு தெரியுமா இல்லையா?
இருக்குது.
யார் வர்றான்னு
ஆயா ஆயா, பரவாயில்ல, வாங்கிட்டு போயிடுவாயிரு.
இந்த இப்போ கொடுக்க போகிறல்ல. அவன் மனுஷனா?
கொடு கொடு.
அவன்
மனுஷன்லேயே பொம்பளை வேணுமா ஆம்பளை வேணுமாயா?
ரெண்டுமே வேணும்.
ரெண்டுமே
ரெண்டுமே கொடுக்குறேன்.
ரெண்டுமே வேணுமா?
இப்போ இரு இரு,
வேணுமா?
ஏன் கூட்டிகிட்டு ஓடவா? ஆ தெரியலை.
என்ன கல்யாணம் பண்ணி வைக்க போறியா?
இப்போ ரெண்டையுமே கொடுக்குறேன் பாரு மொத்தமாக.
இந்த ஏ ஞாயிற்றுக்கிழமை மூத்திரத்துக்கு வரும்போதோ.
ஆ.